ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் ஜோமிக்ஸ் ஆன் பைபிள் என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்கவர்களே, நாம் இப்பொழுது குருத்தோலை பவனிக்கான ஒரு சிறிய மறையுரையை கேட்கலாம். நாம் அதை குறித்து சிந்திக்கலாம். இது திருவழிபாட்டு கேலண்டரில் 3ஆம் ஆண்டு. ஆகவே நமக்கு தரப்பட்டிருக்கிற இந்த குருத்தோலை பவனிக்கான வாசகம் லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 28 முதல் 40 முடிய உள்ள வசனங்கள். நாம் சிந்தனைக்காக 44 வரை அதனை வைத்துக் கொள்ளலாம். வெற்றி ஆர்ப்பரிப்போடு இயேசு எருசலேமில் நுழைதல். எருசலேம் பணி இங்கு தொடர்கிறது. அன்புமிக்கவர்களே, எருசலேமில் சீயோன் ஒரு உயர்ந்த மலை. அந்த சீயோன் மலையை நோக்கி யூத மரபிலும் கிறிஸ்தவ மரபிலும் ஒலிவக் கிளைகளை ஆட்டிக்கொண்டு ஆடல் பாடலோடு மக்கள் பவனியாக செல்வது ஒரு மரபு. அந்த மரபினை நாம் முதலில் பார்த்து விடலாம். ஒலிவக் கிளைகள் என்பது வெற்றியின் அடையாளம், மகிழ்ச்சியின் அடையாளம், ஒரு தேசிய பெருமை அதை சொல்லுகின்ற ஒன்றாகும். கூடாரத் திருவிழா என்று அழைக்கப்படுகின்ற சுக்கோத் விழாவின் பொழுது யூதர்கள் தங்கள் கைகளிலே ஒலிவ கிளைகளை ஏந்தி எருசலேம் கோவிலை நோக்கி பவனியாக செல்வார்கள் என்று லேவியர் 23:40, நெகேமியா 8:14-18 ஆகிய வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். மிகவும் குறிப்பாக எருசலேம் கோவில் அழிக்கப்பட்டு மீண்டும் அது கட்டி எழுப்பப்பட்டது. அது இரண்டாவது கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இரண்டாவது கோவிலுக்கு ஒலிவ கிளைகளோடு செல்வது என்பது யூதர்களுடைய விடுதலையை, யூதர்களுடைய சுதந்திரத்தை சுட்டி காட்டுகின்ற ஒரு செயலாக அது மாறிப்போனது. மிகவும் குறிப்பாக மக்கபியர்களுடைய புரட்சி கிமு 164 நடந்த பொழுது அவர்கள் ஒலிவ கிளைகளை கைகளில் ஏந்தி அவர்கள் கீழே உள்ள குளத்திலிருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டு மேலே பவனியாக சென்று அவர்கள் எருசலேம் தீட்டுப்பட்டு போன கோவிலை அவர்கள் கழுவி தூய்மை செய்தார்கள். 1 மக்கபேயர் 13:51, 2 மக்கபேயர் 10:7. மக்களுடைய இதயத்தில் இந்த நிகழ்ச்சி மிகவும் பசுமையாக பதிந்திருந்தது. ஆகவே எருசலேமுக்கு வருகிற பொழுதெல்லாம் அவர்கள் தங்களுடைய தனி நாடு, தங்களுடைய தேசியம், தங்களுடைய யூத அடையாளம், தங்களுடைய வெற்றி, தங்களுடைய விடுதலை, இதை அவர்கள் நினைவு கூறுகிற வண்ணம் மிகவும் குறிப்பாக மெஸ்ஸியா வருவார், அவர் நமக்கு விடுதலை தருவார், அத்தகைய ஒரு எதிர்நோக்கை இது இங்கே கொண்டிருப்பதாக நாம் விவிலிய யூத பின்னணியிலிருந்து இதனை பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம், மத்தேயு நற்செய்தி 21ஆம் அதிகாரம், மார்க்கு 11ஆம் அதிகாரம், லூக்கு 19 ஆகிய 4 நற்செய்தி நூல்களிலும் ஒலிவ கிளைகளை சீடர்களும் கூட்டத்தாரும் கைகளில் ஏந்தி ஓசானா பாடிக்கொண்டு இயேசுவை ஒரு கழுதையின் மீது ஊர்வலமாக அழைத்து சென்ற நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எருசலேமில் சியோன் மலை உச்சியை நோக்கி நடந்த ஒரு பவனியாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த மலை உச்சி தான் தாவீதின் நகர் என்று அழைக்கப்படுகிறது. அங்குதான் எருசலேம் கோவில் இருந்தது. இது பழைய ஏற்பாட்டில் நமக்கு செக்கரியா இறைவாக்கு நூல் 9:9 நினைவுபடுத்துவதாக அமைகிறது. ஏனென்றால், மகளே சீயோன் மகிழ்ந்து களிகூறு, மகளே எருசலேம் ஆர்ப்பரி, இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார், அவர் நீதி உள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமை உள்ளவர், கழுதையின் மேல், கழுதை குட்டியாகிய மரியின் மேல் ஏறி வருகிறார் என்று இறைவாக்கினர் இதனை முன்னறிவித்திருக்கிறார். இங்கே வருகிற இந்த பவனி ஒரு தேரின் மீது வருவது அல்ல, அல்லது போரில் வெற்றி கண்டு வருவது அல்ல, மாறாக அமைதிக்காக வருகிற ஒரு பவனியாக இருக்கிறது. இது போர் முடிந்து வரக்கூடிய பவனியிலிருந்து மாறுபட்ட ஒன்றாக இருக்கிறது. அது சுட்டி காட்டுகிற பொருள் என்ன என்பதனை நாம் கடைசியில் பார்க்கலாம். கிபி 4ஆம் நூற்றாண்டு முதல் தொடக்க கால திருச்சபையிலே இந்த எருசலேமை நோக்கிய திருப்பயணங்கள் நிறைய நடைபெற்றன. மிகவும் குறிப்பாக பேரரசர் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவத்தை அரச மதமாக, ரோமை பேரரசின் மதமாக அவர் அறிவித்த பிறகு எருசலேமை நோக்கி மிக அதிகமான திருப்பயணங்கள் நடைபெற்றன. நமக்கு கிடைத்திருக்கிற மிக பழமையான சான்றின்படி, அதாவது கிபி 381க்கும் 384க்கும் இடைப்பட்ட காலத்திலே ஒரு ஸ்பெயின் நாட்டு அருட்சகோதரி எகேரியா எனப்படுகிறவர், அவர் எருசலேமுக்கு இந்த ஆண்டுடைய உயிர்ப்பிற்கு சற்று முந்திய காலத்திலே திருப்பயணியாக அவர் சென்றிருக்கிறார். அவர் தன்னுடைய நாட்குறிப்பேட்டில் இவ்வாறு பதிவு செய்கிறார். ஆண்டுடைய உயிர்ப்பு பெருவிழாவுக்கு முந்திய ஞாயிறு கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி வந்து பெத்பகேயிலிருந்து அவர்கள் கெதுரோன் பள்ளத்தாக்கு வழியாக அவர்கள் எருசலேமை நோக்கி பவனியாக அவர்கள் ஒலிவக் கிளைகள் ஏந்தி சென்றார்கள். இயேசு வெற்றி வீரராக அவர் எருசலேமுக்குள் நுழைந்ததை மீண்டும் நிகழ்த்தி காண்பித்தார்கள் என்று அவர் பதிவு செய்கிறார். ஆகவே இதை தொடர்ந்து ஆயர்கள், குருக்கள் மற்றும் பொதுநிலையினர், நம்பிக்கை கொண்டவர்கள் அனைவரும் ஒலிவ மலையிலே ஒலிவ கிளைகளோடு அவர்கள் இவ்வாறு ஓசானா பாடி சென்றிருப்பது நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடமானது பெத்பகே எனப்படுகின்ற கெதரோனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பெத்பகேயிலிருந்து அவர்கள் புறப்பட்டு கெதரோன் பள்ளத்தாக்குக்கு ஊடாக கீழே இறங்கி மீண்டும் மலை ஏறி அவர்கள் மிகவும் குறிப்பாக ஹோலி செப்பல்கர் எனப்படுகிற ஆண்டவருடைய கல்லறை தோட்டம், ஆண்டவர் உயிர்த்த இடம், அதை நோக்கி அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் சென்ற பொழுது திருப்பாடல் 118 அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஆண்டவர் பெயரால் வருகிறவர் வாழி என்கிற அந்த ஒரு வார்த்தையை அவர்கள் பல்லவியாக கொண்டு மீண்டும் மீண்டும் பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் என்கிற குறிப்பு நமக்கு வரலாற்றில் கிடைக்கிறது. அதைத் தொடர்ந்து திரு அவையினுடைய இடைக்காலத்தில் இது ஒரு திருவழிபாட்டு சடங்காக, திருவழிபாட்டு பவனியாக இது மாறிப்போய்விடுகிறது. குருத்து ஞாயிறு அது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு, முதல் பகுதி குருத்தோலை பவனி, இரண்டாவது பகுதி ஆண்டவருடைய பாடுகள், அதாவது ஹோலி செப்பல்கர், ஆண்டவருடைய கல்லறை தோட்டத்தை அடைந்து ஆண்டவருடைய பாடுகளை நினைவு கூறுகிற ஒன்றாக அது மாறிப்போய்விடுகிறது. இவ்வாறு எருசலேமில் தொடங்கிய இத்தகைய ஒரு பக்தி முயற்சி, நினைவு கூறுகிற இயேசுனுடைய வாழ்வின் நிகழ்ச்சி ஒரு வழிபாட்டு கொண்டாட்டமாக அது மாறிப்போனது. மிகவும் குறிப்பாக இந்த சீயோன் மலையில் இன்றைக்கு ஆண்டவர் இறுதி உணவு உண்ட இடம் இருக்கிறது, பெந்தகோஸ்தே பெருவிழா நடைபெற்ற இடம் இருக்கிறது, டார்மிஷன் ஆஃப் மேரி எனப்படுகிற அன்னை மரியாள் நீழ்துயில் கொள்ளுகிற அந்த ஒரு கோவில் இருக்கிறது. ஆகவே இந்த இடத்திற்கும் இன்னும் குறிப்பாக ஆண்டவர் உடைய கல்லறை இருந்த மிக பழமையான அந்த கல்லறை இருந்த அந்த இடத்திற்கும், உயிர்த்தெழுந்த அந்த இடத்திற்கும் பவனியாக செல்வது என்பது வழக்கமாக மாறி போய்விட்ட ஒன்றாக இருக்கிறது. இப்பொழுதும் இந்த வழக்கம் எருசலேமில் தொடர்கிறது. பெத்பகே எனப்படுகிற அந்த இடத்திலிருந்து, அதாவது மவுண்ட் ஆஃப் ஓலிவ்ஸ், ஒலிவு மலையிலிருந்து அவர்கள் பழைய எருசலேம் நகர் ஊடாக கடந்து அவர்கள் ஹோலி செப்பல்கர் எனப்படுகின்ற ஆண்டவருடைய கல்லறை தோட்டத்திற்கு, பசிலிக்கா திருத்தலத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள். சில நேரங்களிலே அங்கே செல்ல முடியாத பொழுது அதன் தொடக்கத்தில் இருக்கிற புனித அன்னாள் ஆலயத்திற்கு அந்த பவனியானது செல்வதாக இருக்கிறது. உலகமெங்கும் வருகிற திருப்பயணிகள் தங்கள் கைகளிலே ஒலிவ கிளைகளை ஏந்திய வண்ணம், ஓசானா பாடிய வண்ணம், ஆடிய வண்ணம், மேலும் பல பாடல்களை அவர்கள் பாடிய வண்ணம் ஆண்டவர் இயேசு கொண்ட இந்த வெற்றி பவனியை நினைவு கூர்ந்து அவர்கள் இதனை செய்கிறார்கள். இது ஒரு ஆன்மீக எழுச்சி தருகிற, இது ஒரு இயேசுவினுடைய வாழ்வில் நடந்த நிகழ்ச்சியை மீட்டுருவாக்கம் செய்கிற ஒன்றாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இதிலே நாம் பார்ப்பது என்ன? கடந்த 40 நாட்கள் அமைதி, தவம், தர்மம், நோன்பு என்று நாம் இருந்து விட்டோம். இந்த நாள் அமைதிக்கான ஒரு நாள் அல்ல. இரண்டாவது பகுதி ஒருவேளை அமைதிக்கும் சிந்தனைக்குமான நாளாக இருந்தாலும் இந்த முதல் பகுதி குருத்தோலை பவனி என்பது அமைதிக்கான நாள் அல்ல. அது ஆடலுக்கான நாள், அது பாடலுக்கான நாள். கைகளில் ஒலிவ கிளைகளை, குருத்தோலைகளை ஏந்தி நாம் ஆட வேண்டிய நாள். ஓசானா ஓசானா என்று உரத்த குரல் எழுப்பி நாம் பாட வேண்டிய நாள், மகிழ்ந்து கொண்டாட வேண்டிய நாள். ஆகவே இந்த நாளின் செய்தி என்ன என்பதனை நாம் இங்கே பார்த்து விடலாம். ஓசானா என்பதற்கு ஆண்டவர் விடுவிக்கிறார் என்பது பொருள். ஆண்டவரே, அத்தகைய விடுதலையை எங்களுக்கு அருள வாரும். நாங்கள் பல நிலைகளிலே இங்கு பாதிக்கப்பட்டு அடிமைகளாய் இருக்கிறோம். அது அரசியலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், உடல் நோயாக இருக்கலாம், அல்லது சொந்த வாழ்க்கையின் விடயங்களாக இருக்கலாம். இதிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு இந்த ஓசானா நமக்கு துணை புரிகிறது. இந்த நிகழ்ச்சி நமக்கு தரப்பட்டிருக்கிற இந்த லூக்கா நிகழ்ச்சியில் மூன்று முக்கிய கதாபாத்திரங்களை பார்க்கிறோம். முதலாவது கதாபாத்திரம் கழுதை. ஆண்டவர் இயேசு ஒரு வெற்றி வீரராக தேரிலோ அல்லது போரில் வெற்றி கண்டு அல்லது மற்ற ஒரு ஆரவாரத்திலோ அவர் நுழையவில்லை. மாறாக ஒரு கழுதையின் மீது அவர் நுழைகிறார். இயேசு ஏற்கனவே சொல்லுகிறார், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று அங்கே யாரும் அமராத ஒரு கழுதை குட்டியை காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள், அவர்கள் உங்களுக்கு தந்து விடுவார்கள் என்ன, அது அவளுக்கு அப்படியே கிடைக்கிறது. எனக்கு ஒரு முறை ஒரு அழைப்புதல் வந்தது. அந்த அழைப்புதலிலே ஒரு கழுதை படமும் இது ஆண்டவருக்கு தேவை என்கிற ஒரு குறிப்பும் என்னுடைய முகவரியும் இருந்தது. என்னடா இது ஒரு விசித்திரமான ஒரு அழைப்புதலாக இருக்கிறது என்று நான் அதனை திறந்து பார்த்தேன். என்னுடைய நண்பர் ஒரு இயேசு சபை திருத்தொண்டர், அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்படுவதற்கு இந்த கழுதையின் படத்தை போட்டு கீழே இது ஆண்டவருக்கு தேவை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இயேசுவினுடைய பணி வாழ்வின் ஒட்டுமொத்த ஆன்மீகத்தை அவர் உள்வாங்கி விட்டதாகவே எனக்கு புரிகிறது. நான் ஒரு கழுதை, நான் ஒரு எளிமையானவன், ஆண்டவரை சுமக்க வந்திருக்கிற ஒரு ஊடகம், ஒரு கருவி, ஒரு தூதுவன், அவ்வளவுதான். ஆகவே நான் ஆண்டவருக்கு தேவை, என்னை ஆண்டவருக்கு முற்றிலுமாக நான் கையளிக்கிறேன், என்னால் எந்த பெருமையும் இல்லை, ஆண்டவரை நாம் சுமப்பதால் தான் எனக்கு பெருமை என்று அவர் சொல்லுவது போல அந்த படமானது எனக்கு அமைந்தது. பொதுவாக கழுதைகள் கீழ்ப்படிவதில்லை, அது உலக வழக்கில் நாம் பார்க்கிற ஒன்று. ஆனால் கழுதைகள் என்பது உதவாக்கரை, கழுதைகள் என்பது ஓரங்கட்டப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த ஓரங்கட்டப்பட்டதை ஆண்டவர் தேர்ந்து கொள்கிறார், நம்மை ஆண்டவர் தேர்ந்து கொள்கிறார் என்கிற ஒரு மகத்தான படிப்பினை கடவுளுடைய கண்களுக்கு முன்பாக தயவு பெற்றிருக்கிற நாம் மகிழ்ந்து கொண்டாடுதல் வேண்டும். இரண்டாவதாக இங்கே பார்க்கிற கதாபாத்திரம் சீடர்கள். சீடர்கள் அந்த கழுதையை அவிழ்க்க அவர்கள் போகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கே ஆண்டவர் சொன்னபடியே அதை அவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். அப்ப ஆண்டவருடைய ஆளுகை எல்லா இடத்திலும் நிறைந்திருப்பதனை சீடர்கள் பார்க்கிறார்கள். அவர்களிடத்திலே ஒரு ஆழமான நம்பிக்கை வெளிப்படுகிறது. அவர்களிடத்திலே ஒரு ஆழமான இயேசுவின் மீது ஒரு பிடிப்பு இங்கே வெளிப்படுகிறது. இயேசு சொல்லுவதை அப்படியே அவர்கள் கீழ்ப்படுகிற அந்த ஒரு பண்பு, நம்மிடத்திலும் இந்த சீடர்களை போன்ற ஒரு பண்பு. பல நேரங்களில் அவர்கள் முரட்டாட்டம் செய்திருக்கிறார்கள். அப்படி அல்ல, இந்த சீடத்துவ பண்பு நமக்கு தேவை என்பதனை நாம் இங்கே அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக நிறைவாக இங்கே மக்கள் கூட்டத்தினரை நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஒலிவ கிளைகள் ஏந்தியவர்களாய் தங்கள் மேலாடைகளை தெருக்களில் அவர்கள் போட்டு அதன் மீது ஆண்டவர் நடந்து வர வேண்டும் என்று ஆண்டவருக்கு மரியாதை செய்கிறவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். அங்கே ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு பாடகர் குழு அல்ல, மாறாக ஒவ்வொருவரும் உரத்த குரலில் அவர்கள் ஆண்டவரை அவர்கள் பாடுகிறார்கள், ஆண்டவரை வரவேற்கிறார்கள், ஆண்டவரை வாழ்த்துகிறார்கள், ஆண்டவரை போற்றுகிறார்கள். நாம் ஏற்கனவே பார்த்தபடி திருப்பாடல் 118, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் வாழி என்று அவர்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி வரவேற்பதனை அவர்கள் பார்க்கிறோம். மேலாடையை கழற்றி போட வேண்டும் என்றால் அது சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு செயலா? ஒரு குரல் எழுப்பி வாழ்க என்று சொல்லிவிட வேண்டும் என்றால் அதுவும் ஒரு சாதாரண செயலா? ஆவியானவர் தூண்டி இருக்க வேண்டும். ஆவியானவர் ஆட்கொள்ளுகிற பொழுது ஆண்டவரை எப்படி ஆராதிப்பது, ஆண்டவரை எப்படி புகழ்வது என்பது நமக்கு தெரியும். அவர்கள் அத்தகைய ஒரு ஆவியின் மேவுதலுக்கு உள்ளாகி அவர்கள் உண்மையிலேயே பரவசமாகி ஆண்டவரை ஆராதித்தார்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கின்றோம். ஓசானா என்று உரத்த குரல் எழுப்பி அவர்கள் ஆண்டவருக்கு பெரிய ஆராதனையை செய்தார்கள். அன்புமிக்கவர்களே, இப்படிப்பட்ட இந்த ஆண்டவருடைய குருத்தோலை பவனியிலே நாம் பங்கெடுக்கின்றோம். இந்த குருத்தோலை பவனியிலே குருவானவர் முன்னே செல்வார்.
பலஸ்தீன் நாட்டிலே ஆடு மேய்க்கிற ஆயன் முன்னால் செல்வான், பின்னால் தான் ஆடுகள் செல்லும். அதை வலியுறுத்துவதற்காக இந்த பவனி வித்தியாசமாக இருக்கும். குருவானவர் முன்னே செல்வார், மற்றவர்கள் பின்னே வருவார்கள். ஆகவே ஆயன் முன்னால் செல்கிறான். முன்னால் எங்கே எதை நோக்கி செல்லுகிறான்? எருசலேமை நோக்கி செல்கிறார். அங்கே அவர் பாடுகள், அங்கே அவர் வேதனைகள், அங்கே அவர் துன்பம், அவர் சிலுவை, அவர் சாவு, இவற்றை அவர் அங்கே அடைதல் வேண்டும். அதை நோக்கித்தான் அவர் செல்லுகிறார். ஆனால் ஆண்டவருடைய உண்மை சீடர்களாக நாம் இந்த பவனியிலே ஆரவாரத்தோடு பங்கேற்போம். அவருடைய சிலுவையின் மறைபொருளை நாம் புரிந்து கொள்ள இந்த பவனி நமக்கு துணை புரியட்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய குருத்தோலை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆமென்.